Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். மும்பையிலிருந்து சென்னைக்கு புறப்பட்ட ஏர் இந்திய விமானம் கேபினில் கருகும் வாசனை அடித்ததன் காரணமாக மும்பை விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதனால் பயணிகள் மத்தியில் பரபரப்பும் ஏற்பட்டது. மும்பை விமான நிலையத்தில் இருந்து நேற்றிரவு 10:55 மணிக்கு சென்னை நோக்கி புறப்பட்ட ஏர் இந்திய நிறுவனத்தின் AI 639 என்ற விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் மும்பை விமான நிலையத்திற்கு திருப்பி விடப்பட்டு அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டது. உடனடியாக விமானத்தில் இருந்த பயணிகள் அனைவரும் பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக ஏர் இந்தியா விமானம் தரையிறக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. அந்த விமானத்தில் பயணிக்க இருந்த பயணிகள் மாற்று விமானத்தில் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து ஏர் இந்திய நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் அளித்துள்ள விளக்கத்தில், விமானத்தின் கேபினில் கருகிய வாசனை வந்தால் விமானம் அவசர அவசரமாக தரையிறக்கம் செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மும்பை விமான நிலையத்தில் தயார் நிலையில் இருந்த ஏர் இந்திய நிறுவன ஊழியர்கள் பயணிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்பாடு செய்து கொடுத்ததாகவும், பயணிகள் மற்றும் விமான ஊழியர்களின் பாதுகாப்பே தங்களின் முன்னுரிமை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் 12ஆம் தேதி குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருந்து லண்டன் நோக்கி சென்ற ஏர் இந்திய விமானம் AI 171 விபத்துக்குள்ளானதில் 270 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் உலகம் முழுவதும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த நிலையில் ஏர் இந்திய விமானத்தின் கேபினில் எரிந்த வாசனை வந்ததால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்தனர்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.